அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்கள் எவை? வீட்டில் கலசம் வைக்க கலசம் மாற்ற உகந்த தேதிகள் எவை? மேலும் வாடகை வீடு மாற குடிபோக உகந்த நாட்கள் எவை என்பதை சொல்லியுள்ளேன் இந்த ஆடியோவில். மேலும் உங்கள் ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரே வரியில் ரத்தின சுருக்கமாக ராசி பலனையும் இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன். கேட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓர் அன்பு தகவல், இந்த மாதம் 20ஆம் தேதி தீபாவளி நன்னாள். தீபாவளி அப்படின்னா பட்டாசு வெடிக்கிறது, விருந்து உணவு சாப்பிட்றது, புத்தாடை அணியிறது மட்டும்னு நினச்சிக்காதீங்க. குபேர லக்ஷ்மி பூஜை செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை, சரிங்களா? இந்த வருடம் பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கேட்டு பயன்பெறுங்கள். மேலும் இந்த வருடம் பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை எங்களது யாகசாலையில் வைத்து உயிரூட்டி தயார் பண்ணி வச்சிருக்கோம். இந்த குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களிடம் இந்த வருடம் இந்த குடுவை வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை எந்த கட்டணமின்றி செய்ய போகிறோம். என்ன தெரியுமா? தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் 3 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக அதர்வண வேத குபேர உபாசனை தரப்போகிறேன். இந்த குடுவை வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், உபாசனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அக்டோபர் மாதம் உங்கள் வீட்டில் கலசம் வைக்க, ஏற்கனவே வைத்துள்ள கலசத்தை மாற்ற உகந்த தேதிகளை சொல்கிறேன், குறித்து கொள்ளுங்கள். அக்டோபர் 2, 3, 4, 6, 10, 12, 17, 18, 19, 20, 27, 29, 31 ஆகிய தேதிகளில் கலசம் வைத்துக் கொள்ளலாம். ஏற்கனவே வைத்துள்ள கலசத்தை மாற்றுவதாக இருந்தாலும் மாற்றிக்கொள்ளலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் வீடு குடிபோக உகந்த நாட்கள் அக்டோபர் 18, 19, 20, 29, 31 ஆகிய தேதிகளில் வீடு குடிபோகலாம். தங்க நகை வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, பத்திர பதிவு செய்ய மற்றும் வேறு எந்த விதமான நல்ல காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் அக்டோபர் 2, அக்டோபர் 3, 4, 6, 10, 12, 17, 18, 19, 20, 27, 29, 31 ஆகிய தேதிகளில் எல்லா விதமான நல்ல காரியங்களையும் நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். சரிங்களா? அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு அன்பு வேண்டுகோள். எங்களது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த குழு மூலமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை எங்களால் முடிந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதானத்துக்கு நிதி திரட்ட நாங்கள் சில வீட்டிற்கு தேவையான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் 3 பொருட்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். அற்புதமான மந்திர சக்தி தீப எண்ணெய் 2 லிட்டர், அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் மற்றும் பெண்களுக்காக தயாரிக்கப்படும் வரலட்சுமி பூசு மஞ்சள் 1/4 கிலோ. இந்த 3 பொருட்களும் ஒரு ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். இந்த 3 பொருள் வாங்குறவங்களுக்கு தன ஆகர்ஷண குபேர எந்திரம் அன்பு பரிசாக உயிரூட்டி வழங்கப்படும். அந்த குபேர எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தரப்படும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து எங்களது அன்னசேவாவுக்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 2025 அக்டோபர் மாதம் மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அன்பு சொந்தங்களே, ஒரே வரியில ரத்தன சுருக்கமாக சொல்கிறேன், அதுலேயே 1000 அர்த்தங்கள் இருக்கு. ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மேச ராசிக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரும் மாதமாக இருக்கும். உங்கள் மனதை அலைப்பாய விடாதீர்கள். தியானம் மற்றும் யோகா போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மனத்தெளிவையும் தரும். ரிஷப ராசிக்காரங்க உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். உணவு பழக்கங்களில் ஒரு முறையை, அதாவது சரியான முறையை கொண்டு வாங்க. சரிவிகித உணவு எடுத்துக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வரும் மாதமாக இருக்கும். எனவே எந்த ஒரு செயல் செய்தாலும் கவனமாக செய்வது பேசுவது நல்லது. கடகராசிக்காரங்களுக்கு குடும்பத்தாருடன் நேரத்தை செலவு செய்யுங்கள். குடும்பத்தார்கிட்ட மனமிட்டு பேசுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வராது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கவனம் சிதறாமல் இருந்தால் இந்த மாதம் யோகமான மாதம். புதிய புதிய வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. கன்னி ராசிக்காரங்க எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். எதிர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தும் நபர்களையும் தவிர்த்து விடுங்கள். இந்த மாதம் தப்பிச்சிடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் மாதம், கவலை வேண்டாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மனத்தயக்கம், எதிர்காலம் பற்றிய பயத்தை விட்டொழித்தால் போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. தனுசு ராசிக்காரங்க உங்க உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். பிரச்சனை என்னன்னா உழைப்பை நீங்கள் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் முக்கியம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்றேன். மகர ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க.
தியானத்தில் ஈடுபடுங்க. இந்த மாதம் தப்பிச்சிடலாம். கும்பராசிக்காரர்களுக்கு புதிய புதிய யோசனைகள் வரும். அந்த யோசனைகளில் எந்த யோசனை உங்கள் சூழலுக்கு சரியாக இருக்குமோ அதை துணிச்சலாக செயல்படுத்துங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம், எந்த பயமும் வேண்டாம், நல்லதே நடக்கும். குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் பேசுங்க, குடும்பத்தில் இருக்கவங்கள புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் இருக்க போகுது. ரொம்ப ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்கேன், புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தை சிறப்பாக கடந்து விடலாம். சரிங்களா அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது பகிர்ந்துக்கோங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு. சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் சஷ்டி விரதத்தினுடைய முக்கியமான ஒரு நாள். இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் வாட்ஸ்அப் மூலமாக திருச்செந்தூர் முருகக் கடவுளின் அற்புதமான முருகர் உபாசனை வழங்க உள்ளேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய உபாசனை நீங்கள் வீட்டிலிருந்தபடி எடுத்துக்க விருப்பம்னா, அதுவும் சூரசம்ஹார நாளில் எடுத்துக்க விருப்பம்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.